Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி நார்த்தங்காய் பச்சடி எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். நான் மூணு மீடியம் சைஸ் ஃப்ரெஷ்ஷான நார்த்தங்காயை நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வாணலில் வச்சு 50 ml நல்லெண்ணெய் விட்டு கடுகு கொஞ்சமாக வெந்தயம் தாளிச்சிருக்கேன். கடுகு நல்லா பொரிய விட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டிருக்கேன். நார்த்தங்காய் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நார்த்தங்காய் அந்த ஜூஸோடு சேர்த்து விட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கணும். நார்த்தங்காயை பொடுசாக கட் பண்ணியிருக்காது, சீக்கிரம் வந்துடும். நார்த்தங்காய் கொட்டை இல்லாமல் நார்த்தங்காய் நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கணும். மஞ்சத்தூள், ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் நல்லா வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடணும். நார்த்தங்காயை நல்லா வதக்கினாலே நார்த்தங்காய் நல்லா வெந்துடும். புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை அதில் நல்லா விட்டு கொதிக்க விடணும். ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் வதக்கிட்டு புளி கரைசலை விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். புளி கரைசல் விட்டு நல்லா கொதிச்சிருச்சு. பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு, தனி மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு வெல்லம், நான் ஒரு 50 கிராம் வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா பொடுசாக நுணுக்கி போடணும். நுணுக்கி போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நல்லா அடுப்பு ஆஃப் பண்ணால் சூப்பரான நார்த்தங்காய் பச்சடி ரெடி. நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. தயிர் சாதத்தோடு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank for வாட்சிங்.